அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. இந்த வீடியோவில் நாம் 15,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சில பேருக்கு கேமிங் மட்டுமே இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சில பேர் கேமிங்கும் நல்லா இருந்தால் பரவாயில்ல, அண்ட் கேமராஸுமே நான் ஓரளவுக்கு எடுப்பேன், ஸோ கேமிங் கேமரா ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்க மாதிரியான மொபைல் வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சில பேர் gaming and display and cameras மூணுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான எல்லா மொபைல்ஸுமே நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் நண்பா. உங்களுக்கு தேவையான மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகே நண்பா, டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் iQOO Z9X தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches Full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. 1000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே, ஆம்லெட் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவ். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 6 Gen 2 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 5,50,000 பக்கம் வருது மக்களே. 2 வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. 6000 mAh battery, 44 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக இருக்குது. அண்ட் கேமராஸ்னு பார்க்கும் பொழுது 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தான் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்த்தாலும் 4K video support கொடுத்துருக்காங்க, அது ஒரு சின்ன நெகட்டிவ். 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க, அகைன் இது ஒரு சின்ன நெகட்டிவ். 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, 3.5 mm audio jack இருக்குது, ஹைப்ரிட் ஸ்லாட் தந்திருக்காங்க. 4 GB 128 GB variant தான் பேஸ் ஆப்ஷன். 13,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு டிஸ்பிளே பண்ணிடுற மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், ப்ரைமரி கேமராவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இல்லை, செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆம்லெட் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா iQOO Z9Xஓட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே கைஸ், இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் F55 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. 1000 நிட்ஸ் பிரைட்னஸ், பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. மற்றபடி ஓவராலாக டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கலாக சூப்பரான டிஸ்பிளேவே சாம்சங் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 7 Gen 1 என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மினே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா 5,60,000 பக்கம் தான் ஆட்டோ ஸ்கோருன்றது வாங்கியிருக்கு. 4 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டு இந்த பர்ஃபார்மன்ஸில் கோட்டை விட்ட மேட்ரை இங்கே கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. 13 5G pant support கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 5000 mAh battery, 45 watt fast charging support இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரமாட்டாங்க. எவ்வளோ நாள் தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அட்லீஸ்ட் பட்ஜெட் செக்மெண்ட்லேயாவது சார்ஜர் கொடுக்கலாம்ன்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. பட் கொடுக்க மாட்டேன்றாங்களே. 50 mega pixel plus 8 mega pixel plus 2 mega pixel என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க.
பிரைமரி கேமராவில் நமக்கு OIS கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ண முடியும். சாம்சங் பொறுத்த வரைக்கும் கேமராஸ் நல்லாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய கேமரா இம்ப்ளிமெண்ட் இங்கேயும் நமக்கு இருக்கும். ஸோ அதனால் கேமராவோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது. சேச்சுரேஷன், ஓவர் சேச்சுரேஷன் அதெல்லாம் இல்லாமல் நல்ல டீட்டெயில்ஸை கேப்சர் பண்ணி அந்த மாதிரி 50 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்புட்டும் சூப்பராகவே இருந்தது நம்ம சொல்லலாம். 4K video 30 FPS both front and back நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஸோ பிளாகர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஹைப்ரிட் ஸ்லாட், டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட், ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இருக்குது. பட் 3.5 mm audio jack இல்லை. 8 GB 128 GB rent 25,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. 25,000 ரூபாய்க்கு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மி, ப்ரைஸ் டு பர்ஃபார்மன்ஸ் ரேஷியோ கம்மி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போதைக்கு விலை கம்மியாக தான் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விலைக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்னே சொல்லலாம். என்ன விலைன்றது நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமராஸை சொல்லலாம், அண்ட் பேட்டரியை சொல்லலாம், அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சார்ஜர் அவங்க பாக்ஸில் கொடுக்கறதில்ல. ஸோ மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. சாம்சங் பிராண்டோட வேல்யூ வேணும், சாம்சங் கிட்ட இருந்து தான் நான் மொபைல் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் சூட் ஆகலாம். அண்ட் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி ரீசெண்டாக யாராவது மொபைல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குறது இன்னுமே ரெக்கமெண்டபிளான விஷயம். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் CMF phone 1 தான். நத்திங்கோட சப் பிராண்ட் இவங்க. இந்த மொபைல் நமக்கு 6.67 inches AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. And in display finger print sensor இருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் ஓவராலாக டிஸ்பிளேவுமே நல்லாயிருக்கு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியாடெக் டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது 6,40,000 பக்கம் வாங்கியிருக்கு. ஸோ கேமிங்கில் இந்த பட்ஜெட்டுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா one of the best processor அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 10 5G pant support கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது. ஸோ கிளியரான யூஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் மக்களே. யூஐயை பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. UFS 2.2 storage type and LPDDR4X RAM type கொடுத்துருக்காங்க. எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான். 10 5G pant support இங்கே இருக்குது மக்களே. 5000 mAh battery, 33 watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை. அண்ட் 5 what reverse சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது. அண்ட் கேமராஸ்னு வரும்போது 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி 4K video 30 FPSும், selfie camera use பண்ணி 1080p video 30 FPSும் shoot பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் உருப்படியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அண்ட் வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது. 4K video கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். 3.5 mm audio jack கிடையாது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க. அண்ட் 6 GB 128 GB ரேண்ட்டை 16,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல. பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே.
இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைனை சொல்லலாம். ஏன்னா நம்ம பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பட் அதுவும் காசுக்கு தான் விற்கிறாங்க. பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது. ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ், டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ், பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் பாசிட்டிவ், கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று தான் கொடுத்தாலும் அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல, 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் இல்லை. மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் எதுவும் பார்க்கல. ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களே. ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நார்சோ 70 டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. அண்ட் 2000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது. LPDDR4X RAM டைப்பும் UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ். 10 5G pant support இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க. 7,20,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வருது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும். 5000 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சாலிடாக தெரியுது. கேமராஸ்னு வரும்பொழுது 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கலனாலும் 4K video support at least கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. 16 mega pixel selfie camera setup இருக்குது. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது hybrid SD slot, 3.5 mm audio jack, stereo speakers மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. 6 GB 128 GB வேரியண்ட்டை 17,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம். டிஸ்பிளே சூப்பராக இருக்குது, பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல. வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும். ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம். பட் இப்போ ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இந்த ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன்.